Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறது, முந்தினவைகளை. அப்படி என்றால் என்ன முந்தினவைகள்னா பாருங்க, இப்ப உன்னுடைய குடும்பத்திலேயோ அல்லது வியாபார ஸ்தலத்திலேயோ தொழிலோ படிப்புலோ அல்லது வே வேலை ஸ்தலம் எதுலையாவது ஒரு உங்களுக்கு கஷ்டமான காரியங்கள் உன்னை நடந்திருந்தா அதை நீங்க நினைக்க வேண்டாம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பூர்வமானவைகளை நீங்க சிந்திக்க வேண்டாம். அல்லேலூயா. பூர்வமானவைன்னா என்ன எப்படி ஆகுமோ என்ன அப்படி என்று சிந்திக்காதீர்கள். அப்ப பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அல்லேலூயா. அப்ப பாருங்க, முந்தினதை நீங்க நினைக்க வேண்டாம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இப்ப இங்க பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுது அது தோன்றும். எப்பொழுது விசுவாசித்தால் உங்களுக்கு தோன்றும். அல்லேலூயா. எல்லா காரியங்கள்ல, வியாபார ஸ்தலமோ வேலை ஸ்தலமோ தொழிலோ படிப்போ திருமண காரியங்களோ அப்ப கற்பத்தின் கனி காரியம், எந்த காரியத்திற்காக காத்திருக்கிறீங்களோ, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தர வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவேன் என்று கர்த்தருடைய ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப பாருங்க, வனாந்தரமாய் காணப்படுகிறதா? பயப்படாதீங்க. அல்லேலூயா. வனாந்தரத்திலே அவர் வழியை உண்டாக்குற தேவன் வழியை உங்களுக்கு உண்டாக்குவாருங்க. எப்படின்னா, இந்த வனாந்தரத்திலே நாம் கடந்து போவதற்கு ஒரு வழியை கர்த்தர் உண்டு பண்ணுவார். அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவேன்னு சொல்லுவார். அவாந்தரமா அது கிடந்தாலும் ஆறுகளை தேவன் உண்டாக்குற தேவனாயிருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் வல்லமையுள்ள தேவன், மாறாத தேவனாயிருக்கிறார். தேவன் சொன்னதை செய்கிற தேவன். அல்லேலூயா. இப்ப புதிய காரியத்தை அவர் செய்து உங்களை வழி நடத்துகிறவராயிருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நிற்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.